எலுமிச்சம்பழம் காளிக்கு பலி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை எதுக்கு பலி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த பலி கொடுக்குற மந்திரத்தை ஒரு 3 முறை ஜெபம் பண்ணிங்க. எலுமிச்சம்பழம் பலி கொடுக்குறதுக்கே தனியாக மந்திரம் கொடுத்துருக்கோம், ஜப மாலைக்கு மந்திரம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் ஏற்கனவே கொடுக்காதது இல்லையா? வெறும் 3 இதெல்லாம் எப்பயோ நடந்திருக்க வேண்டியது. யாரோட ஒத்துழைப்பு இல்லாதனால இப்போ இவ்வளோ லேட்டாக நடக்குது, அவ்வளோதான். 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்க வேண்டியது. எல்லாரும் ஒத்துழைச்சிருந்தா என்னைக்கு இருந்தாலும் நான் மாந்தியத்தை முடிச்சு நான் நேரம் கோட்டையை கட்டி முடிச்சிருப்பேன். எலுமிச்சை எப்போ பலி கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த மந்திரத்தை மனசில் 3 டைம் ஜெபம் பண்ணிட்டு மந்திரம் ஜெபம் பண்ணலாம். இது பொதுவான விதி. உபாசனை பண்ணுறவங்க அவங்கவுங்களோட உபாசனை மந்திரம் ஜெபம் பண்ணி தான் எலுமிச்சை பலி கொடுக்கணும். இப்போ காளி உபாசனை பண்ணுறவங்க காளி மந்திரம் சொல்லி பலி கொடுக்கணும். பைரவர் உபாசனை பண்ணுறவங்க பைரவர் மந்திரம் சொல்லி தான் பலி கொடுக்கணும். இது பொதுவாக எலுமிச்சம்பழம் வந்து கட் பண்ணி பூஜையில் வைக்கிறதுக்கான பலி மந்திரம். இது வந்து எல்லாத்துக்கும் பயன்படுத்த வேணாம். உபாசனை மந்திரங்கள் பயன்படுத்திங்க. தனியாக பலி கொடுக்கறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ திருஷ்டி சுற்றுறீங்க, யாருக்காவது ஒரு கழிப்பு கழிக்கிறீங்க, வீட்டு வாசல் எலுமிச்சம்பழம் அறுத்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துக்கு இந்த மந்திரம் நீங்கள் ஜெபம் பண்ணி இந்த எலுமிச்சையை அறுத்து வச்சுக்கலாம்.